ஒரு காலேஜ் போகிறதுக்குள்ளே காலையிலேயே ஒரு ஆட்டம் ஆடி அவரைக்காய் பறிக்க வேண்டியதாக இருக்குது. போ எப்பா, இப்போதான் வேலை முடிச்சு உட்காந்தாச்சு.
ஏ சின்ன பொண்ணு, நிப்பாட்டு சின்ன பொண்ணு. இந்த இருக்காக ராணி அக்கா, நான் இறங்கிக்கிறேன். ஐயோ காலுக்கும் கீழே உட்கார வச்சு என்ன மிதி மிதிச்சு கொண்டுட்டு வாரா. ஏ சின்ன பொண்ணு, மொட்டை மாடு செத்த வண்டியை நிறுத்தி தொலாடி.
ஏம்மா செத்த இரு தாய் கழுவி, நிப்பாடுறதுக்குள்ளே என்ன கேடு உனக்கு? செத்த இரு, நிப்பாட்டி தொலைகிறேன். வண்டியில் குதிச்சு குதிச்சு தொலைஞ்சிடாதீங்க. அப்புறம் நான் செல்லத்தரைக்கிட்ட என்ன போய் நான் திட்டு வாங்க முடியாது. என் பொண்டாட்டியை கொண்டு போய் பைக்கில் கீழே தள்ளி விட்டுட்டான்னு உங்கள் வீட்டுக்காரர் செல்லத்தரை என்னைய பிடிச்சி முத்து முத்துன்னு முத்தி விடுவார். ஆமாம் சின்ன பொண்ணு, இங்கே பாரு பறக்கிற பறைய நிப்பாட்டி எல்லாரும் தான் இறங்க போகிறோம். என்னமோ நிப்பாட்டாமல் கொண்டு போகிற ஆப்பில் தான் இந்த லட்சுமி பேசும்.
ஏ நாலு முடி, ஆ உன்கிட்ட ஒன்றும் கேட்கல. நீ என்கிட்ட பேச்சு வச்சுக்காத, செவுனி என்ன இரு, இல்லைன்னா சவுட்டி எடுத்து போவேன்.
ரெண்டு பேரும் வாயை முடியலன்னா வண்டியே கவுத்து விட்ருவான் பார்த்துக்குங்க. மரியாதையே இருந்துக்குங்க ரெண்டு பேரும். வரும்போதே எதுக்கு இந்த சட்டை போட்டுக்கிட்டு வாரிய மூணு நேரம்? ஏட்டி எதுக்கு இந்த தலை வாரிய? இறங்கி வாங்க. ஏக்கா ராணியாக்கா, அந்த வாரம் இறங்க. நான் உங்களை பார்ப்போம்ட்டு வந்தேன். இது வந்தால் அது ரொம்ப போர் அடிக்கும்ல, அதனால இது ரெண்டையும் தூக்கி வண்டியில் போட்டுக்கிட்டு வந்துட்டேன்க்கா. எங்கக்கா வண்டியை ஓட்டுட்டு வரேன். அப்புறம் ராணியக்கா என்ன இப்படி உட்காந்தாச்சு? காலையில் எல்லா வேலையும் முடிச்சாச்சு பிறகு, மத்தியானம் பொங்கி எல்லாம் சாப்பிட்டாச்சு பிறகு, அதான் ஹாயாக காற்று வாங்கிட்டு உட்காந்துருக்கே வெளியில. ஏமா லட்சுமி வா, ஏன் அங்கேயும் நிற்கிற கால் ரெண்டையும் தூக்கிக்கிட்டு வா, வந்து உட்காரு போகலாம் வா.
அந்த ரெண்டு மூதேவி உட்காந்துருக்கிறதுக்கு நான் வர முடியாதுக்கா. என்ன வச்சு பேசுறாளுவோ, என்னையே வச்சு ஓடுறாளுவோ? ஏன்னு நான் இழுச்சாயா?
ஏக்கா இழிச்ச வாயின்னு சொல்லலக்கா, கிழிஞ்சாய் மாதிரி இருக்குக்கா. ஏக்கா காமெடி பண்ணாமல் இங்கே வந்து உட்காருங்க லட்சுமி அக்கா. தாய் கிழவி உனக்கு ரொம்ப தான் கோவம் வருது தாய் கிழவி. சின்ன பொண்ணு சும்மா இரு சின்ன பொண்ணு, உன் வயசுக்கு மூத்த ஆளல்ல லட்சுமி, அப்படியெல்லாம் பேசாத சின்ன பொண்ணு, பாவம்ல வேறு எந்தாலும் எப்படி போய் நிற்கிறோன்னு. ராணியக்கா சும்மா அக்கா விளையாட்டுக்கு, நம்ம லட்சுமி அக்கா நம்ம பேசாமல் வேற யார் பேசுறது, சும்மா. சரி அலே அது தொலைதுக்கா. ஏன்க்கா அப்படி ஒரு மாதிரியாவே இருக்கீங்களே, என்ன ஆச்சு உங்களுக்கு? ஏன் அண்ணன் இது சண்டை போட்டாரா என்ன, எப்படி இருக்கியா? அது இல்லைனாலும் முடியும், உங்ககிட்ட சொன்ன என்ன இருக்கு, நம்ம சந்தியாப்பில் வேற பெரிய பிள்ளை ஆயிட்டா, படிப்பெல்லாம் முடிஞ்சு எல்லாம் ஆயிட்டு, இனிமேல் என்ன கல்யாணம் காட்சி பண்ணி கொடுக்க வேண்டியதான். அதுக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளை கிடைச்சா சரி. அதை பற்றி தான் யோசிச்சுக்கிட்டு உட்காந்துருக்கிறேன். சின்ன குட்டி காலேஜ் முடிக்கிறதுக்குள்ளே பெரிய குட்டி எப்படியாச்சும் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோம்னா கொஞ்சம் இதாக இருக்கும். அடுத்து சின்ன குட்டியை பார்த்து பேசி கல்யாணம் பண்ணலாம். சின்ன குட்டி படிப்பு முடிக்கிறதுக்குள்ளே பார்த்து பேசி கல்யாணம் பண்ணிவிட்டா அங்கிட்டு கொஞ்சம் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும்னு பார்த்தேன் சின்ன பொண்ணு. அதுக்கு தான் ஒரு வரணும் அமையலை. ஆனால் அண்ணன் தான் தேடி பார்த்துட்டு இருக்கோம், ஒன்றும் அமைகிற மாதிரி இல்லை. அதை பற்றி தான் யோசிச்சுட்டு உட்காந்துருந்தேன். சின்ன பொண்ணு உனக்கு தெரிஞ்ச அந்த பையன் இருக்கிறாப்புல. எந்த பையன் நாலு முடி? எந்த பையன்? அதான் உன் நாத்தனா மையன். உன் நாத்தனா மையன் தெரியாது உனக்கு? எல்லாமே நான் சொல்லணும். ஆட ஆமா ராணியக்கா சொன்னாப்புல நான் மறந்துட்டேன். அதை பற்றியே எனக்கு யோசனை போகல. இப்போ நாலு முடி சொல்லும் போது தான் எனக்கு யோசனை போகுது. ஆமாம் என் நாத்தனா பையன் இருக்கும், நல்ல பையன் பார்த்துக்க, நல்ல எந்த பழக்கமும் இல்லை, நல்ல இப்போ தான் ஃபாரின்லேருந்து வந்திருக்காப்புல. நம்ம வேணா அதை பார்க்கலாமே, வேணா உனக்கு பிடிச்சிருந்தா ராணியக்கா ஓகே சொல்லு. அது மாதிரி சந்தியா கிட்ட கேட்போம், பிடிச்சிருந்தா ஓகேவோ, இல்லைன்னா வேண்டாம்க்கா. ம் நல்ல பையன், நல்ல குடும்பம், மற்றபடி எந்த இதுவும் இல்லை, நல்லா வச்சுக்கோ எங்கள் நாத்தனா.
அப்படிங்கிறியா சின்ன பொண்ணு? சரி சின்ன பொண்ணு, அப்போ ஒரு நாளைக்கு போய் பார்த்துட்டு வந்துருவோமா? சும்மா போகிறாப்புல பார்த்து எப்படின்னு விசாரிச்சுட்டு வருவோம். ஏன் ராணியக்கா ஒரு நாளைக்கு வாங்க, அப்படியே போகிறாப்புல போவோம். என் நாத்தனோட தானே, சும்மா பார்த்து பேசிட்டு வராப்புல. நீங்களும் அப்படியே மாப்பிள்ளைய பார்த்தாப்புல இருக்கும், இந்த குடும்பத்தை பழக பழகுனாப்புல இருக்கும். வாங்க அப்படியே இந்த ஸ்கூட்டி கிடக்க ஏறிட்டு போய் தருவோம். என்ன தாய் கிழவி, என்ன வந்தா வரந்தோனைக்கு வெறப்பிலே இருக்கிற தாய் கிழவி? என்ன தாய் கிழவி சொல்கிற நீனு ஒரு மாமியார் ஆகிற தாய் கிழவி விரைச்சிக்கிட்டு அங்கேயே கையை தூக்கிக்கிட்டே நிற்கிறீங்களே, இங்கே வாங்கலே. என்ன வெறப்பு, என்ன போமா என்ன?
நானும் விளைச்சிக்கிட்டெல்லாம் நிக்கல, நான் நல்லா தான் உட்காந்துருக்கிறேன். நீங்க பேசினதை நான் கேட்டுக்கிட்டு இருந்தேன், மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. எனக்கு வந்து ஒரு வேலையில் மாட்டை கொண்ட தோட்டத்தில் கட்டிட்டு வந்திருக்கிறேன். அப்பதான் எள்ளுக்கு அரிச்ச செடியெல்லாம் கொஞ்சம் பில்லு வண்டி கிடக்கு, அது மேய்ஞ்சி கிடக்கும். எப்படியும் ஒரு ஒரு மணிக்குள்ள வர்றாப்புல இருந்தால் சரி, வந்து போயிட்டு வந்துடுவோம். நான் வந்து மாட்டாடுகாலம் தண்ணி வைக்கணும். என்ன சொல்றீங்க?
என்ன சின்ன பொண்ணு திடீர்னு கூப்பிடுறிய? உள்ள போட்டாலாம் போட்டாக்கலாம் கிடக்கு, என்ன திடீர்னு கூப்பிடுறிய? ஏக்கா மத்தியான சாப்பாடெல்லாம் சமைச்சாச்சுல, பாத்திரம் தானே கிடக்கு, சிங்கிள் அள்ளி போட்டு வாங்க, வந்து விளக்கிக்கலாம், தண்ணி தெளிச்சு போட்டு வாங்க, சீக்கிரம் போயிட்டு வரப்போகிறோம். அங்கே என்ன நம்ம என்ன சோறு குழம்பு ஆக்கியா பார்த்துக்கிட்டு இருக்கப்புறம் சும்மா ஒரு பேச்சு வாக்கல நாத்தனா போய் பேசிட்டு வந்துருவோம். நாற்று நல்ல டைப்பு பார்த்துக்குங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைக்கா, நீங்கள் வாங்க ராணியக்கா, உங்களுக்கு பிடிச்சாதான். முதல்ல பொண்ணுக்கு சந்தியாவுக்கு பிடிச்சாதான், நம்ம பொண்ணு பார்க்க தானே போகிறோம், வாங்க போவோம். சரி சின்ன பொண்ணு, நீ இவ்வளோ தூரம் சொல்கிற, சரி எப்படி வரலன்னு சொல்கிறது, சரி வாங்க போவோம். சரி சரி வா.
சின்ன பொண்ணு இருக்க இடம் இல்லை சின்ன பொண்ணு, நான் ஒட்டுல உட்காந்துருக்கேன். நான் வேற நடுவுல உட்காந்துருக்கேன், கொஞ்சம் பார்த்து போக சொல்லிவிட்டேன்.
ராணியக்கா கொஞ்சம் பத்திரமா பிடிச்சிக்கோங்க, பையாவே போயிடலாம். இருக்கிறாரா எப்படி எப்படி? ஏக்கா மாப்பிள்ளை நல்ல டைப்புக்கா, நீங்கள் கூட பார்த்துருப்பீங்க, என் வீட்டுக்கு அடிக்கடி ஒயாப்பில் வந்திருக்காப்புல. வாடா தம்பின்னா போதும், ஏதாச்சும் ஜாமான் வாங்குறதுக்கு சட்டையர்னு பைக் எடுத்துட்டு வந்து வாங்கி கொடுத்துருவான்னா வச்சுக்கோங்க. நல்ல டைப்பு, முகம் சுளிக்காமல் பேசுவாப்புல. ம், நீ இன்னும் ஒரு வார்த்தை சொல்ல மாட்டாப்புல, நல்ல டைப்னா வச்சுக்கோங்க. சொன்ன வேலை தட்டவே மாட்டாப்புல ராணியக்கா, எல்லாமே நல்லா பார்ப்பாங்க. மற்றபடி பயப்படுறப்பலாம் ஒன்றும் இல்லை. நீங்கள் மாப்பிள்ளையே பாருங்கள், பிடிச்சிருக்கா ஓகே தான். கம் என்ன கம்ப்யூட்டர் சயின்ஸு படிச்சிருக்காப்புலன்னு நினைக்கிறேன். பார்த்துக்குங்க எப்படின்னு. இந்த தான் வீடு வந்துட்டு, நான் அடுத்து வளைவு வந்துச்சுன்னா வீடு வந்துருக்கா. என்ன பண்ணே?
என்ன சின்ன பொண்ணு அத்தை வராங்க? அத்தை எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஏழா தம்பி இந்த வாரண்டா, எம்மா இறக்கி தொலைங்கம்மா, வந்ததுக்கு அப்புறமா பைக்கிலேயே ஏறி இருக்கியே, இறங்கும்மா ஒவ்வொரு ஆளா. இதான் மாப்பிள்ளை வீடு, இறங்கி அப்படியே போய் பார்ப்போம் இருங்க.